தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் நலசங்கம் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் சங்கம் இணைந்து உழவர் அலுவலர்கள் தொடர்பு திட்டம் தொடர்பான அரசாணைகளை ரத்து செய்ய கோரி சென்னை எழிலரங்கம் பின்புறம் உள்ள பொதுப்பணித்துறை அலுவலகம் அருகே உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட தோட்டக்கலைத்துறை கலந்து கொண்டனர்.
இந்த வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பாக உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் UATT 2.0 என்ற ஒரு அரசாணை வெளியிட்டு அந்த அரசாணையை செயல்படுத்த விதமாக அதன் தொடர்ச்சியாக அலுவலர்களை பணிப்பயிற்சி செய்து அதற்கான அரசாணைகள்லாம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அலுவலர்களை விடுவிக்கப்பட்டிருக்குது. இந்த அரசாணை என்ன சொல்லுதுன்னா, இது குறிப்பாக விவசாயிகளை கடுமையாக, அதாவது விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் விவசாயி தோட்டக்கலை பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள் பாதிப்பு அடையக்கூடிய வகையிலும், அதே போன்று விவசாய ஏற்றுமதிகள்லாம் பாதிக்கப்படக்கூடிய அளவிலும் இந்த அரசாணை அமைந்திருக்குது. அது மட்டுமல்லாமல் அலுவலர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய வகையிலும் இந்த அரசாணைங்கிறது அமைஞ்சிருக்குது. இதே நிலை அரசாணை செயல்படுத்தப்படும் பட்சத்தில் நிச்சயமாக தோட்டக்கலை வளம் குன்றி துறையே இல்லாமல் அளவுக்கு இதனுடைய பாதிப்பு என்கிறது பெரிய அளவில் இருக்குது. இது என்ன அரசாணை என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம்ங்கிறது ஏற்கனவே விவசாயிகள் கள அலுவலர்கள், அதாவது உதவி வேளாண்மை அலுவலர்கள் மற்றும் உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் விவசாயிகளை வாரந்தோறும் திங்கட்கிழமை முதல் வியாழக்கிழமை நேரில் சந்தித்து தொழில்நுட்ப அறிவுரைகள், ஆலோசனைகள், திட்ட மானிய திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்து கூறி வருகிறார்கள்.